சுகர்ஸ்க்கு டேப்லெட் போட்டுட்டா போதும் நமக்கு சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் முக்கால்வாசி பேஷண்ட்ஸ் எனக்கு வரும்போது அவங்க சுகர் கண்ட்ரோல் ரொம்ப பேடாக இருக்கும். நமக்கு வந்து கரு உருவாகிறது, கரு தங்குறது எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து இன்சுலின் அப்படின்ற ஹார்மோன் வந்து ஆக்ட் ஆகும். ஒரு கரு தங்குறதுக்கு முன்னாடியே கருமுட்டையில் பாதிப்புகள் உண்டாக்கலாம். அது வந்து நமக்கு இன்சுலின் வந்து நம்மளோட கருமுட்டை வளர்ச்சியிலேருந்தே பாதிப்பு உண்டாக்கும் போது அது கரு உருவாகிற தன்மையை தன்னாலே குறைச்சி இன்சுலின்ற ஹார்மோன் வந்து நமக்கு நிறைய விதத்தில் ஒரு விந்து உருவாகிறதுலேருந்து விந்து ரிலீஸ் ஆகி நமக்கு ப்ரொடியூஸ் ஆகி வர வரைக்கும் அதே சமயத்தில் நமக்கு டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் அதுவும் வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பை உருவாக்குது. வணக்கம், நான் doctor Madhumitha Sekaran, I V F super specialist, சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப காமனாக, அதுவும் நம்ம ஏஷியன் பாப்புலேஷனில் வந்து டயபெட்டிஸ்ங்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. And we have become the capital மாதிரி. diabetes வந்து எல்லாருக்குமே இருக்குது. இப்போ சின்ன வயசில் உள்ள குழந்தை கூடமே diabetes வந்து அதிகமாக வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு குழந்தை இன்மை நிபுணராக நான் என்னென்ன வந்து உங்களுக்கு சொல்லணும்னு அறிவுறுத்துறேன்னா, ஏன்னா நமக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது சர்க்கரை நோய் தானே, இதனால் நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு ஒரு ரீசனும் எல்லாருமே யோசிக்கிறாங்க. சுகர்ஸ்க்கு டேப்லெட் போட்டுட்டா போதும் நமக்கு சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் முக்கால்வாசி பேஷண்ட்ஸ் எனக்கு வரும்போது அவங்க சுகர் கண்ட்ரோல் ரொம்ப பேடாக இருக்கும். இல்லைன்னா அவங்க வந்து டேப்லெட் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க, டோசேஜ் கரெக்டாக செக்கப் போகாமல் மாற்றிக்காமல் ஒரு ப்ராப்பர் ஃபாலோ அப் இல்லாமல் இருப்பாங்க. அதெல்லாம் ஏன் இதை நான் பற்றி பேசணும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா அதனால் உங்களோட ரீப்ரொடக்டிவ் ஃபங்க்ஷன், அதாவது குழந்தையின்மை வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பணும். ஏன்னா அது வந்து சயின்டிஃபிக்கலாகவே ப்ரூவன் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு நான் கேட்கும்போது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நமக்கு வந்து கரு உருவாகிறது, கரு தங்குறது எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து இன்சுலின் அப்படின்ற ஹார்மோன் வந்து ஆக்ட் ஆகும். ஸோ அதுக்கு மெயினாக நம்மளோட பேங்க்ரியாஸ் வந்து நல்ல ஃபங்க்ஷன் ஆகணும், அதில் நம்மளோட உடம்புல உள்ள மெட்டபாலிசம் ப்ராப்பராக நடக்கணும், இது எல்லாமே நமக்கு சீராக வரணும். ஸோ இதில் எந்த இடத்துல நமக்கு ஹிக்கப்ஸ் இருந்தாலுமே நமக்கு இஷ்யூஸ் வரும். ஸோ இப்போ diabetic னு இருக்கும்போது அவங்களுக்கு இன்சுலின் செக்ரேஷனில் ப்ராப்ளம் இருக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரும். இது எல்லாமே ஆடப் ஆகி அவங்களோட கருமுட்டை வளர்ச்சியிலேருந்து கரு தங்குற இடம் வரைக்கும் அவங்களுக்கு இன்க்ளூடிங் பிஹெச் ப்ராப்ளம் கூட அதில் வரலாம். ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து நமக்கு ஹார்மோன் டிஸ்ஃபங்க்ஷனை காஸ் பண்ணி இது மூலயமா அவங்களுக்கு கரு உருவாகிற தன்மையை ரொம்ப பாதிக்கக்கூடும். இது வந்து ஆணுக்கும் சரி, ஆணுக்கும் வந்து இது அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இதே ப்ராப்ளம் தான். நான் சொன்னேன் இல்லையா, இன்சுலின்ற ஹார்மோன் இன்சுலின்ற ஹார்மோன் வந்து நமக்கு நிறைய விதத்தில் ஒரு விந்து உருவாகிறதுலேருந்து விந்து ரிலீஸ் ஆகி நமக்கு ப்ரொடியூஸ் ஆகி வர வரைக்கும் அதே சமயத்தில் நமக்கு டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் அதுவும் வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பை உருவாக்குது. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது ஒரு ஆணுக்குமே வந்து செமன் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக வரலாம்.
எரெக்ஷன் டிஸ்ஃபங்க்ஷன் வரலாம், எஜாகுலேஷன் டிஸ்ஃபங்க்ஷன் வரலாம், இது எல்லாமே வரும். ஸோ இப்படி ஒன்னொரு ஸ்டெப்லேயும் உங்களுக்கு பாதிப்பு வரும். இது வந்து எல்லாருக்கும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. யாரெல்லாம் புவர் கண்ட்ரோலில் இருக்காங்க, அதாவது சுகரை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் டயட் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும்போது அவங்களுக்கு இதெல்லாம் வந்து வரலாம். ஸோ இப்படி இருந்தால் எப்படி இதை கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதாவது நமக்குன்னு ஒரு ஃபிசிக்கல் ரொட்டீன் வந்து இருக்கணும். Let it be a walking, brisk வாக்கிங்காக இருந்தால் கூட ஃபைன். பட் ஆனால் உங்களுக்கு உங்களுக்குன்னு சில இண்டிவிஜுவலைஸ்டாக வந்து உங்களோட ஃபிசிக்கல் ரொட்டீன் வச்சுக்கணும். அதே சமயத்தில் கண்டிப்பாக நீங்கள் diabetic டயட்டை ஃபாலோ பண்ணணும். Because nutrition plays a role. So இப்போ நம்ம diabetic காக இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நமக்கு தேவைப்படும். ஏன்னா நம்மளோட உடம்புலையே வந்து இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு, நமக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பர் டயட்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சியிலே பாதிக்கப்படும். ஏன் அப்படின்னா ஒரு கரு தங்குறதுக்கு முன்னாடியே கருமுட்டையில் பாதிப்புகள் உண்டாக்கலாம். அது வந்து நமக்கு இன்சுலின் வந்து நம்மளோட கருமுட்டை வளர்ச்சியிலேருந்தே பாதிப்பு உண்டாக்கும் போது அது கரு உருவாகிற தன்மையை தன்னாலே குறைச்சி அது மூலயமா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் வரலாம், இல்லை infertility ப்ரொலாங்டாக இருக்கலாம். ஈவன் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே உங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து குறைவாக இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து உங்களோட diabetes வந்து ஒரு பேஸ் காரணமாக இருக்கும். அது ஆனால் அவ்வளோ நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கூட சக்ஸஸ் வந்து ஓவராலாக உங்களுக்கு குறைக்கும். ஸோ அதனால் என்னோடய ப்ரைம் அட்வைஸ் என்னென்னா, எப்போவுமே ஒரு க்ரானிக் கண்டிஷன் இருக்கும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணும். அதே சமயத்தில் இப்போ சில பேருக்கு diabetes மட்டும் இல்லாமல் கூடவே ஹைப்பர் டென்ஷனும் சேர்ந்து சில பேருக்கு இருக்கவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்பர் ஆஃப் நம்ம க்ரானிக் கண்டிஷன்ஸ் நம்ம உடம்புல அதிகமாக இருக்கும்போது அதுக்கு தன்னாலேயே அந்த இம்பேக்டை உருவாக்கிடும். இது எல்லாமே நம்ம ப்ராப்பர் ஃபாலோ அப்லேயும் நல்ல மெடிக்கேஷனையும் கண்ட்ரோல்டாக இருந்தோன்னா நம்ம fertility இம்பேக்ட் ஆகிறத குறைக்கலாம், ப்ரிவெண்ட்டும் பண்ணலாம். இன்னும் சில காரணங்கள் வந்து எனக்கு நிறைய கப்புள்ஸை கேட்பாங்க இந்த குழந்தையின்மை ட்ரீட்மெண்ட் வரும்போது. இப்போது வந்து நான் சொன்னேன் இல்லையா, மேலுக்கும் அதாவது ஒரு ஆணுக்குமே விந்தில் பாதிப்பு வரும். ஸோ அந்த விந்தில் என்னெல்லாம் பாதிப்பு வரலாம்னா நகர தன்மையில் குறைவு இருக்கலாம், இல்லை விந்தோட உருவ அமைப்பில் குறைவு இருக்கலாம், அதே மாதிரி விந்தோட டிஎன்ஏ கண்டென்ட்டில் டேமேஜஸ் இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதே தம்பதிக்கு அதிகமாக மிஸ்கேரேஜஸ் வரவும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இப்போ சப்போஸ் தம்பதி கன்சீவ் ஆகிட்டாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தோ இல்லை நேச்சுரலாவோ கன்சீவ் ஆன பிறகு அது குழந்தையும் சரி, நம்ம pregnancy போதும் சரி, நிறைய இப்போ கண்ட்ரோல் ஆகாமல் diabetes இருந்தது அந்த அம்மாவுக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு கொ pregnancy டெவலப் ஆகும்போதே மிஸ்கேரேஜ் வரலாம். இல்லை குழந்தைக்கு கன்ஜெனிட்டல் அனாமலி, அதாவது உடலில் உருவாகும் போது குறைபாடுகளோட பிறக்கவும் வாய்ப்பு இருக்குது. பிறந்த பிறகும் இல்லை பிறக்கும் போதோ டெலிவரியிலே நிறைய காம்ப்ளிகேஷன்ஸும் அவங்களுக்கு வரலாம். அதாவது பிக் பேபின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு நார்மலாக உள்ள எடையை விட அந்த குழந்தையோட எடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் குழந்தைக்கு சில மெட்டபாலிக் டிஸார்டர், ஏன் அந்த குழந்தைக்கு சீக்கிரமாக diabetes டெவலப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.